உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. sri kuberan tv நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். வணக்கம் கடக ராசி அன்பர்களே. ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துலேருந்து ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரையான இந்த காலகட்டங்களிலே ரேவதி நட்சத்திரம் என்கிற நட்சத்திரத்தில் புதனுடைய நட்சத்திரத்திலிருந்து திருவாதிரை நட்சத்திரம் என்கிற ராகுவின் நட்சத்திரம் வரை பயணம் செய்யக்கூடிய சந்திரனாலே நமக்கு பண வரவு உண்டா, கடன் சுமை குறையுமா, வேலை வாய்ப்புக்கு வழி உண்டா, தொழிலிலே லாபம் கிடைக்குமா, திருமணம் போன்ற பேச்சுவார்த்தையில் இணக்கமான சூழ்நிலை அமையுமா, முதலீடுகள் லாபத்தை பெற்றுத்தருமா, மருத்துவ செலவுகள் குறையுமா என்று பலவிதமான குழப்பமான கேள்விகளுக்கு நாம் இப்போ ஆன்சர் பார்க்க போகிறோம். முதலாவதாக பண வரவு, பொருளாதார நிலை, இது திருப்திகரமாக இருக்கக்கூடிய வாரமாக அமையப்போகிறது. கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை, அதனால் குடும்பம் கொஞ்சம் சுமூகமாக இருக்கும். குடும்ப விஷயமாக வெளியூர் பயணங்கள் மேற்கொள்ள வேண்டி வரும். உடல் ஆரோக்கியம் நன்றாக அமைந்துவிடும். மருத்துவ செலவுகள் படிப்படியாக குறையும். தந்தையுடன் எதிர்பாராத உதவி கிடைப்பதற்கான வாய்ப்பு இருப்பதனாலே பிளஸ்டு பை ஃபாதர். பிள்ளைகளாலே பெருமைகளும் கிடைக்கும். குழந்தைகளோட ஒரு அந்யோன்யமான சூழ்நிலை உண்டாகும். உறவினர்கள் வருகையினாலே ஆதாயமும் மகிழ்ச்சியும் உண்டாகக்கூடிய சூழ்நிலை உண்டு. மகன் அல்லது மகளின் திருமண முயற்சிகளிலே ஈடுபட சாதகமான ஒரு சூழ்நிலை உண்டாகிறது. ஆஃபீஸில் நீண்ட நாளாக எதிர்பார்த்திருந்த சலுகை, நான் இதுதான் சார் எதிர்பார்த்திருந்தேன், கிடைக்கவே இல்லை சார் அப்படின்னு சொல்கிறீங்க இல்லையா, அது இப்போ கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. விரும்பிய இடத்துக்கு மாற்றல் கேட்டிருந்தீங்க, அதுவும் கிடைக்கும். கொஞ்சம் கூட ஒர்க் பண்ணுறவங்களுடைய அந்த சஜஷனை கேட்டுக்கிட்டு அது பிரகாரம் நீங்கள் நடந்துக்கிறது நல்லது. உங்கள் சஜஷனும் அவங்க கேட்பாங்க அப்படிங்கிறதும் உண்டு. வியாபாரத்தில் இருக்கக்கூடிய வியாபார அன்பர்களுக்கு எதிர்பார்க்கும் லாபம் கிடைக்கும். சிலர் வாடகை வீட்டிலேருந்து சொந்த இடத்துக்கு மாறணும் அப்படிங்கிறதுக்கு முயற்சி செய்வார்கள். சிலர் எக்ஸ்பேன்ஷன் ப்ரோக்ராம் பெருசாக்கணும், விரிவுபடுத்தணும் போன்ற விஷயங்கள்லாம் பண்ணுவீங்க. இதெல்லாம் தாராளமாக பண்ணலாம். சக வியாபாரிகள்கிட்ட மறைமுகமாக இடையூறுகள்லாம் இருக்கும், கொஞ்சம் எச்சரிக்கையாகவும் இருக்கணும்.
குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்கள் அப்படின்னு பார்க்கும்போது அவர்களுக்கு ஓரளவுக்கு திருப்தியாக கையில் காசு, அவங்களுக்கு சந்தோஷமான வாழ்க்கை அப்படிங்கிற சூழ்நிலை காட்டுகிறது. அதனால் வேலைக்கு போகும் பெண்களுக்கு ஆஃபீஸில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பேர்டன் லோடு ஜாஸ்தியாக இருக்கும், வேலை பண்ணணும். ஆனாலும் அதுக்கான சலுகைகள் கிடைத்ததுனால சந்தோஷம் அப்படின்னு இருக்குது. படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக டயத்தை ஸ்பெண்ட் பண்ணணும். ஏர்லி மார்னிங் எழுந்து படிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமாக இந்த வாரத்தில் வைத்துக்கொள்ளணும். மனனம் செய்து படிப்பது அப்படின்னு சொல்லுவோம், மெமரி அப்படி, அது ரிலேட்டடாக கொஞ்சம் எக்ஸசைஸ் பண்ணிட்டு படித்தாலும் நல்லது. மறதிகள் வாய்ப்புகள் உண்டு, அதில் கொஞ்சம் எச்சரிக்கையாகவும் இருக்கணும். வழக்குகளிலே சாதகமான பலன்கள் உண்டாகக்கூடிய சூழ்நிலை இருப்பதனாலே எதுவுமே உங்கள் பக்கம் சாதகமாக இருக்குன்னு எடுத்துக்கலாம். முதலீடுகள் பெரிய லாபம் இல்லைனாலும் நஷ்டம் வராது அப்படின்னு எடுத்துக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது. மூன்று ஆறு என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும், இந்த வாரத்தின் முதல் நாளிலேயே பீஷ்ம ஏகாதசி என்ற ஏகாதசி விரதம் இருந்து விஷ்ணு பகவானை வழிபடுவதனாலே உங்கள் வாழ்க்கையிலே மேன்மேலும் தடைகளற்ற ஒரு சூழ்நிலையை, பிரச்சனையற்ற சூழ்நிலையை நீங்கள் ஏற்படுத்தி கொள்ள முடியும். அது நல்லதையே நடத்தி கொடுக்கும். வாழ்க வளத்துடன்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.